வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 10/9/2025 புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை ஓடுறேன். இந்த 7 மாட்டில் எல்லாம் சுழித்தப்பு இல்லாத மாடுக்குது எல்லாமே. இந்த 7 மாட்டில் ஒரே மாடு தான் உறுதியான செனை. 3 மாடு கண்ணு மாடு, பாக்கியெல்லாம் கை கறவைங்க. செனை மாடு ஒரு மாடு இருக்குது. வாங்க, அந்த முருகனோட அருளால் எப்படி என்ன வேணுங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்குதோ 2 மாடு 3 மாடு ஓர்ஸாக கொண்டு போங்க. இது ஃபஸ்ட் மாடு. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா கடமுளப்பத்தை பல்லு கொம்பு தானுங்க. அப்படியே கறவை எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 5க்கு விடாது. ஒரு 2 நாள் ஆனால் 7 7 வர்றதுக்கு 6 7 வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மாடு அப்படி மாடு ரொம்ப பெருவெட்டு கிடையாதுங்க. ஒரு மீடியம் முக்கால் தரம் அந்த டைப்புக்கு இது எல்லாமே. இது ஃபஸ்ட்டு மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ஃபஸ்ட்டு மாடுங்க. 39,000 விலை. இதோட விலை. கண்ணை காட்டுற வாங்க. மாடானால் பக்குவம் பண்ண உங்களுக்கு 6-6 லிட்டரு 12 லிட்டருக்கு சர்வசாதாரணமாக கறக்கு. மாடு சுழித்தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. சுழித்தப்பு ஏன் நம்ம சொல்கிறோம் தெரியுங்களா? நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு ஒரு தப்பு தண்டா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம சுழித்தப்பை நான் சொல்கிறேன். கண் வந்து பார்த்திங்கன்னா கெடேரி கன்று, அருமையான கன்று, கெடேரி கன்று. கண்ணுக்கு இருந்துங்கன்னா ஒரு 2.5 மாதம் 3 மாதமாக வச்சுக்கோங்க. கண்ணு கெடேரி கன்று எல்லாம் பக்குவம் இல்லாமல் இருக்குது. நம்ம கொண்டு ஒரு பூச்சி மாத்திரை இருக்குது, மாட்டுக்கிட்டு போட்டு பக்குவம் பண்ணி கறங்க புலம்பெல்லாம் வாங்கி கொண்டு போய் மாடு கண்ணெலாம் கறந்தா தான் செட் ஆகுது. நம்மளும் ஒரு பக்கம் காசு எண்ணி கொடுத்தா வாங்கிட்டு வர்றா. வேணுங்கிறவர்கள் கொஞ்சம் தெளிவு யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா எடுத்தாங்க கவுத்துன்னு படப்பான்னு பண்ணிவிட்டு படப்பான்னு வந்து அப்புறம் ஓரியான்ட்டு அதில் கோட்டை இதில் கோட்டைன்னு கிடப்பாங்க. அதுக்காக சொல்கிறேன், சந்தோஷமாக வாங்கி கொண்டு சந்தோஷமாக கறங்க. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவெட்டு, 4 பல்லுத்த 4 பல்லு கெடேரியிலேயே எத்த தண்டி இருக்குன்னு பாருங்க. இது ஒன்று பல்லு சேர்ற காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருமாடாகும். இப்போ இந்த மடி எல்லாமே மனசாட்சித்தோடு சொல்கிறேனுங்க. இது எப்படிங்கன்னா கறந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கும். அந்த மாதிரி மடிதான் இது. 4 மணி நேரத்து மடிதான், ஒரு நேரத்து மடியும் கூட இல்லை. அப்போ உங்களுக்கு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து மடியோடு எடுத்து போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு மாடு பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தான். 4 பல்லு 43,000 இதோட விலை. கண்ணு அருமையான கண்ணுங்க, கெடேரி கண்ணு. கண்ணையும் காட்டுற பாருங்க. 4 பல்லியும் மாடு பெருவெட்டு கொண நாயா அத்தனைக்கும் உங்களுக்கு கேரண்டி. சுழி சுத்தம். சுழி சுத்தங்கிறது வந்து எதுக்கு சொல்கிறோம், நாளைக்கு விற்கிற அன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான்.
இதோட விலை 43,000. எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணிட்டு தர முடியுங்க. ஏன்னா நம்மளும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பால் விலை 2 ரூபாய் என்னமோ கூட்டினான்னு சொன்னால் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடுகள்லாம் கிடைக்கிறது எல்லா பக்கமுமே கொஞ்சம் டிமாண்டுக்குது. அதனால தான் நான் முடிஞ்ச அளவு கம்மியில் தான் வாங்குவேன். கண்ணு கெடேரிக்கண்ணு. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 மாதம் வைக்கலாம், 4 மாதம் வச்சுக்கலாம். ஆனால் 4 பல்லு, 4 பல்லோட மொட்டை அருமையான மொட்டை கொண்டு கறங்க. நான் பாருங்கள் வித்தாசினாலும் வித்தாசினா அது போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு மடி செட்டோடு போட்டால் தான் பிடிக்கும். ஏன்னா ரேட்டுக்கு அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி தெரிஞ்சுன்னா சொல்கிறேன். நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். 4 பல்லு அருமையான மொட்டை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா கடை முளப்பத்தை மாடு நல்லா ஓரளவுக்கு பெருவிட்டுருக்குதுங்க. பாலும் எல்லாமே உங்களுக்கு 5 லிட்டரு கம்மி இல்லாமல் எந்த மாடும் கறக்கு. 5 லிட்டருக்கு நீங்கள் கம்மின்னா நம்ம பக்குவம் கம்மின்னு தான் அர்த்தம். குறைஞ்சதை நான் சொல்கிறேன், அதுலேருந்து 7 8 அப்படி கறக்கிற மாடுக்குது. மூணாவது மாடுக்கும் கன்று இருக்குது. கண்ணு காலங்கன்று காட்டுற பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருவிட்டுருக்குது. நாளைக்கு ஒரு செனை நின்று விற்றாலும் ஒரு பணத்துக்கு விற்கிற மாதிரி மாடு இருக்குது. கடை முளப்பத்த மாடு பற்றி சேர்ந்தும் சேராமல் அந்த மாதிரி டைப் தான் மாடு. 42,000 இதோட விலை. கண்ணும் இருக்குது. நீங்கள் கொண்டு போனீங்கனாலும் ஒரு பக்குவத்துக்கு அருமையாக கறக்கிற மாடுங்க. நல்லா லட்சணமான முகலட்சணமான மொட்டை நல்லா கொண்டு போய் கறக்கிற மாடுக்குது எல்லாமே. கண்ணுக்கு வந்து ஒரு 2 2.5 மாதம் தான் இருக்குது. பக்குவம்லாம் வச்சுருக்காங்க. சொரப்பெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இது எல்லா மாடுக்குமே மடி ஒரு 3 மணி நேரத்தில் எடுத்தது. உங்களுக்கு மடியோடு போட்டால் தான் மாடு நல்லா தெளிவாகும். அருமையான மாடு கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நைட்டு வீடியோ வர்றதுனால பார்த்தீங்கன்னா காலையில் எல்லா மாடும் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு. யாராச்சும் நைட்டு பார்த்து மனசார இந்த மாடில் ஒரு மாடு நான் அட்வான்ஸ் வாங்கலை கை நீட்டி. இனிமேல் இந்த வீடியோ பார்த்த பிற்பாடு கண்டிப்பாக அட்வான்ஸ் போடுவாங்கன்னு நம்பிக்கை. அதுக்கு மேலே இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் காலையில் நைட் போட்ட மாடுங்கன்னு உடனே கிளம்பி வந்தீங்கன்னா அது செட் ஆகாது. அதனால் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்து நாலாவது மாடு. இது 3 ஈத்து இருக்குங்க. செனை வந்து இந்த ஒரே மாடு தான் உறுதியான செனை மாடு. அளவு மாடுதான், பதுவான மாடு தானுங்க. ஆனால் கறவை வந்து இளங்கண்ணியெல்லாம் குறைஞ்சது 8 8 16 லிட்டர் கறக்கு. அப்படி பதுவான மாடு. செவலை ஒரு 3 ஈத்து இருக்குது. நல்ல இதெல்லாம் பக்குவம் இல்லாமல் இருந்த பக்கம் இருக்கிறது. நல்லா பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இதோட விலை 40,000. பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா கறவை ஜல் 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 அப்படியே ஒரு குண்டா நிறைய மாடு. மாடெல்லாம் இளம்புக்கு இன்னும் நீங்கள் ஒரு 7-8 இதுக்கு வச்சுக்கலாம். இந்த பருத்தி கொட்டை அந்த மாதிரி சத்துள்ள உணவாக கொடுத்தா பக்குவம் பண்ணி கறக்கலாம். நானும் பார்த்தீங்கன்னா கடித்துறையிலேன்றது ஒரு மாதம் கறந்துக்கிட்டு இருந்தது, 2 மாதம் கறக்குது அப்படின்னாலும் நம்ம பொய் சொல்ல முடியாது. நம்மளும் ஒரு பக்கம் சொல்லி வாங்கிட்டு வரோம். நம்ம பார்த்து அவங்க சொல்லாதையும் கூட நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. இது மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டு. எதுனா அஞ்சாவது மாடு.
அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா பெருவெட்டு, 39,000 இதோட விலை. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுத்த பெரும்பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குது. எல்லாமே 5 லிட்டர் கம்மியெலாம் வரும். இதெல்லாம் செனை உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்ததுன்னா அருமை முதல்ல உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரூபா போட்டிருக்க வேண்டிய விலை. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கம்மியாக கிடைக்கும். அந்த கம்மியாக கிடைக்கிற மாட்டை நான் கம்மியாக போடுவேன். அப்படி இதில் 39,000 விலை. அஞ்சாவது மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம காட்டு மாடுக்குது. நல்லா பக்குவம் பண்ண பண்ண நல்லா கறக்கு. நம்ம எப்படி Radhakrishnan Farms-இல் வாங்குறது நான் முதவே இதை அடிக்கடி சொல்லிட்டு வர்றேன். சிகில் வச்சு 1 வருஷம் கேரண்டி, 6 மாதம் கேரண்டி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. வாய் இல்லாத உயிருள்ள ஜீவன். நம்ம கொண்டு போய் ஒரு பூச்சி மாத்திரை போடணும், அது கொஞ்சம் மாடு வண்டி வாசி ஏறி வேற டயர்டாக்கலாம் டக்குன்னு ரெண்டு காசு மாத்திரை வாங்கி போடணும். ஒன்றுமே பண்ணாமல் நம்ம கொடுத்த காசு வருமானு பார்த்துட்டு இருந்தால் ஆகாது. இதெல்லாம் உயிருள்ள ஜீவே. நம்ம ஒரு முடிஞ்ச அளவுக்கு பொய்யுங்கிறத எல்லாமே தான் சொல்லி போடுற ஓரளவுக்கு. அது கண்டு நம்ம கொண்டு போய் பக்குவம் பண்ணி நல்லா மேப்பு தண்ணி தீனி கொடுத்தி கறந்தீங்கன்னா தான் உங்களுக்கு செட்டாகி கறக்கு. ஒரு முக்கால்வாசி முக்காத்தர மாடு. அஞ்சாவது மாடு 39,000 சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கடேரி. இது அருமையான கடேரிங்க. நல்லா பெருவெட்டும் இருக்குது மாடு. பெருவெட்டுனா நெம்ப பெருவெட்டு சொல்ல முடியாதுங்க. 39,000 இதோட விலை. இதுவும் செனை அதெல்லாம் உறுதி இல்லை. மொட்டை தான் நல்லா சின்ன கொம்புக்கு இருக்குது. ஒவ்வொரு மொட்டைக்கு தோல் கொம்பாட்டை அந்த மாதிரி மாடு தான் இருக்குது. இதுவும் நல்லா மாடு பெருவெட்டு இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் மடியோடு பார்த்தீங்கன்னா அப்படியே நடக்க வச்சு பிடிச்சா சூப்பராக இருக்குது மாடு. ஆறாவது மாடு கொண்டு இது தாராளமாக கறங்க. 10 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு இருக்குது. எல்லாம் ஒன்றும் தனிஞ்ச மாடு கிடையாது. இதெல்லாம் 70, 80, 90 ஆள் போல் எல்லாம் இளங்கண்ணில் விற்ற மாடு இருக்குது. இன்னும் அப்பசப்ப மாடுகள்லாம் கிடையாதுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். 39,000 இதோட விலை. இதெல்லாம் கம்மியான எடுத்த போல பெருசாக போட்டு நறுக்குன்னு தள்ளுறதுக்கெல்லாம் வழி இல்லை. ஏதாவது கொஞ்சம் நெஞ்சா, ஏன்னா சொன்ன வேலைக்கே விற்றோம்னா ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறக்கணும் உயிருள்ள ஜீவனை. நமது கம்பெனி பொருள் இரும்பு 10 வருஷத்துக்கு தரம் பொருள் ஏவல் அப்படின்னாலாம் சொல்ல முடியாது. நம்ம உயிருள்ள ஜீவன் நம்ம கொண்டு போய் கைப்பக்குவம் பண்ண ஒரு சிலர் மாட்டுக்குன்னா ஒரு மாத்திரைன்னு வாங்கி போடுறதுக்கு பயந்துக்குவாங்க. அப்படியெல்லாம் இருந்தோன்னா நம்ம மாடே வாங்கி மேய்க்க முடியாது. இதெல்லாம் இப்போ ஒரு பொருள் கொடுத்து வாங்கினா உடனே அந்த காசு பார்க்க முடியாதுங்க. அடுத்து இன்னொரு இதுங்களே வலுவான காசு பார்க்கலாம். இது ஏழாவது மாடு. ஏழாவது அருமையான மொட்டை, நாலே பல்லு, நாலே பல்லு, அருமை கிடேரி மொட்டை கிடேரி, சுத்தமான மொட்டை. இதோட விலை பாருங்க 39,000 தான் போட்டிருக்கிறேன். மாடு இழைச்சிருக்கிறனால எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.